ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழந்தைங்க, நம்ம குழந்தைங்க வாழ்க்கையில் வெற்றி அடையணுமா, அதுக்கு என்ன பண்ணலாம், அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு நிறைய இருக்குது, சரிங்களா? ஓகே, அதுக்கு என்னங்க பண்ணுறது? உங்கள் குழந்தைங்க ஃபஸ்ட்டு வாழ்க்கையில் நல்லா இருக்கணும் அப்படின்னா நல்லது சொல்லிக் கொடுங்க. சொல்லிக் கொடுக்குறதுக்கா இது வந்து கூட ரெண்டாவது தான். ஃபஸ்ட்டு நல்ல சாப்பாடு கொடுங்க, சரிங்களா? நீங்களே எல்லாத்தையும் ஒவ்வொன்றையும் பழக்கிக்கிறீங்க. நூடுல்ஸுன்றாங்க, மேகியா, பீஸா, பர்கரு, என்னென்னமோ இன்னும் என்னென்னமோ வந்திருக்குங்க நிறைய வெரைட்டி வெரைட்டியாக. இந்த மயோனைஸா எது எதோ சொல்கிறாங்க. மயோனைஸு, ஐயோ அது அதை பார்த்தா அதுக்கு இந்த பச்சை பிள்ளையோட இதை கூட நான் சொல்கிறேன் நான், அந்த மாதிரி இருக்குது வந்து. சை, என்னமோ என்னென்னமோ திங்கிறாங்க இங்கே வச்சுக்கிட்டு. இதெல்லாம் வாங்கியே கொடுக்காதீங்க. முதல்ல நம்ம சாப்பாடு என்ன, நம்ம ஊர் சாப்பாடு ஃபஸ்ட்டு என்ன, சோறு. அந்த கம்மங்கூழ், கேப்பக்கூழ் அதெல்லாம் ரெண்டாவது போங்க, சரிங்களா? மொதல் என்ன, சோத்தை போ சோத்தை கொடுங்க, நல்ல சோறை கொடுங்க, சரிங்களா? நல்ல சோறு, நல்ல காய்கறி, நாட்டு காய்கறி. எவ்வளோ காய்கறி இருக்குது, கத்திரிக்காய், முருங்கைக்காய், வாழைக்காய், அவரைக்காய், கொத்தவரங்காய், எவ்வளோ காய்கள் இருக்குது, அதை அழகாக வச்சு கொடுங்க. அப்போ எல்லாத்தையுமே அறிமுகப்படுத்துறது நீங்கள் தான், சரிங்களா? கேட்டால் சொல்லுவீங்க, டிவியில் போடுறாங்க, பாட்டில் போடுறாங்க, அதில் போடுறாங்க, இதில் போடுறாங்கன்னு. அவன் போட தான் செய்வான், அவன் சம்பாதிக்கணும்னு நினப்பான். அவனோட கெட்ட எண்ணம் அப்படி. அவன் பணத்து பின்னாடி அவன் ஓடுறான். அப்போ பணத்து பின்னாடி அவன் ஓடுறதுனால நம்மளையுமே அதுக்கு பழக்கப்படுத்துகிறான். நம்மளும் பணத்து பின்னாடியே ஓடணும் அப்படின்னு நம்மளுக்கு அவன் வந்து ஒரு வழி ஏற்படுத்தி வழியை வந்து ஏற்படுத்தி கொடுக்குறான். நம்மளை வந்து ஒரு கெட்ட சிந்தனைக்கு தள்ளுறான். அதெல்லாம் நீங்கள் கண்டுக்கவே கூடாது, சரிங்களா? அழகான சாப்பாடு, சோறு பொங்கி நல்லா குழம்பு வச்சு ஒரு காயை வச்சு கொடுங்க. பிள்ளைங்க அழகாக சாப்பிடுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு பிள்ளைங்களுக்கு நல்லா சாப்பாடு கொடுத்து பழக்கப்படுத்துங்க. ரெண்டாவது என்னென்னா, நல்ல விஷயங்கள், ஒழுக்கமான விஷயங்கள், இறை சிந்தனை நிறைய உருவாக்குங்க குழந்தைங்களுக்கு. இறை சிந்தனை உருவாக உருவாக கண்டிப்பாக அந்த குழந்தை வந்து நல்ல ஒரு ஆன்மாவைத்தான் அந்த உலகத்தில் வரும். நீங்கள் நான் குழந்தை டாக்டர் ஆகணும், கலெக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், அப்போ எல்லாருமே அதை ஆகிட்டா என்னங்க இப்படி? எல்லாராலும் அது ஆக முடியாதுங்க. விதி விதி இருந்தால் தான் ஆக முடியும். அது வந்து என் குழந்தை டாக்டர் ஆகணும்னு விதி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது டாக்டர் ஆகும். மற்றபடி குழந்தைங்களை நல்ல ஒரு இறை சிந்தனையில், நல்ல ஒழுக்கத்தில், நல்ல பழக்க வழக்கத்தில் எப்படி வாழணும், பணத்து பின்னாடி ஓடக்கூடாது. நீங்கள் டாக்டர் ஆக்குறேன் கலெக்டர் ஆக்குறேன்னு சொல்லி பணத்தை பின்னாடி தான் அந்த குழந்தைங்களோட புத்தியுமே நீங்கள் செலுத்துறீங்க. நீயும் பணத்து பின்னாடியே ட்ராவல் பண்ணுப்பா அப்படின்னு. அப்போ நீங்களே ஒவ்வொன்றையும் சொல்லித்தரீங்க. பணம் பணம் பணம்னு. பணம் முக்கியமாங்க? அது ஒரு பேப்பர் தான், சரிங்களா? அந்த பேப்பருக்கு இவ்வளோ முக்கியம் இந்த உலகத்தில். அது பின்னாடியே எல்லோரும் ஓடுறாங்க. எதுக்கு? நல்ல ஒரு பண்பு சொல்லிக் கொடுங்க, நல்ல குணத்தை கத் சொல்லிக் கொடுங்க, நல்ல குணம் உருவாகும்.